மந்த இணை வளைவு. இதை இங்கிலீஷில் Inert pair effect அப்படின்னு சொல்லுவாங்க. தனிமங்களின் இணைதிறன் கூட்டில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கைக்கேற்ப கார மற்றும் கார மண் உலோகங்கள் முறையே ஆல்கலி மற்றும் ஆல்கலி எர்த் மெட்டல்ஸ் உலோகங்கள் முறையே +1 மற்றும் +2 ஆக்சிஜனேற்ற நிலையை கொண்டிருக்கும் என்பதை நாம் ஏற்கனவே கற்றறிந்தோம். நம்முடைய தனிம வரிசை அட்டவணையில் பார்த்தோம் அப்படின்னா, தனிம வரிசை அட்டவணையில் இப்போ முதல் தொகுதி தனிமம் எது, இந்த லித்தியம், சோடியம், பொட்டாசியம், ருபிடியம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா +1ன்னு சொல்லக்கூடிய இந்த ஆக்சிஜனேற்ற நிலையில் காணப்படுகிறது. இரண்டாம் தொகுதி தனிமம்னு சொல்லக்கூடிய கார மண் உலோகங்களை பொறுத்தளவுக்கு +2ன்னு சொல்லக்கூடிய இந்த ஆக்சிஜனேற்ற நிலையில் வந்து இது காணப்படுகிறது. இப்போ அதே இதை வந்து பி தொகுதி தனிமங்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஆக்சிஜனேற்ற நிலை இருக்கிறது. இப்போ வேறுபட்ட ஆக்சிஜனேற்ற நிலை வந்து இது காணப்படுகிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதே போலவே பி தொகுதி தனிமங்களும் தங்களின் இணைதிற கூட்டில் உள்ள, அதாவது இணைதிறன் கூட்டில் உள்ள அதிகபட்ச எலக்ட்ரான்கள் எண்ணிக்கைக்கேற்ப வெவ்வேறு ஆக்சிஜனேற்ற நிலைகளை பெற்றுள்ளன. இப்போ தொகுதி அந்த இதுதான் வந்து தொகுதி ஆக்சிஜனேற்ற நிலை அப்படிங்கிறாங்க. இப்போ பி தொகுதி தனிமங்களில் வந்து ஃபஸ்ட்டு தொகுதி தனிமங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது இந்த போரான் ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா +3 வரும். இது வந்து அடுத்தது கார்பனுக்கு வந்து +4, இது வந்து +5, இது +6, இது +7, இது +8. இப்போ இது போல் வந்து பார்த்தீங்கன்னா வேறுபட்ட ஆக்சிஜனேற்ற நிலையில் வந்து இது காணப்படுகிறது. அது வந்து எல்லாமே என்ன அப்படின்னா அந்த தொகுதியினுடைய ஆக்சிஜனேற்ற நிலையாக இது கருதப்படுகிறது. மேலும் அவை மாறுபட்ட ஆக்சிஜனேற்ற நிலையை வந்து இது காட்டுகிறது. 13 முதல் 16 வரையிலான தொகுதியில் உள்ள இது 13ங்கிறது இது போரான் ஃபேமிலி, 16ங்கிறது ஆக்சிஜன் ஃபேமிலி. அப்போ இந்த ஃபேமிலிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13 முதல் 16 வரையிலான தொகுதியில் உள்ள இடைநிலை தனிமங்களை தொடர்ந்து வரும் கனமான தனிமங்களை பொறுத்தவரையில், இப்போ இந்த தொகுதிகளில் இடைநிலை தனிமங்கள் எது, இதுதான் இந்த மிடில் இருக்கக்கூடியது. அதாவது எஸ் தொகுதி தனிமங்களுக்கும் பி தொகுதி தனிமங்களுக்கும் நடுவில் இருக்கக்கூடியதான் இந்த டி தொகுதி தனிமங்கள்னு சொல்லக்கூடிய அந்த டி தொகுதி தனிமங்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இடைநிலை தனிமங்கள் அப்படிங்கிறோம். இப்போ இந்த இடைநிலை தனிமங்களை தொடர்ந்து வரும் தனிமங்கள் அது இந்த 13வது தொகுதி தனிமங்கள் வந்து 16வது தொகுதி தனிமங்கள் வரை இருக்கக்கூடிய இடைநிலை தனிமங்களை தொடர்ந்து வரக்கூடிய தனிமங்கள். அந்த தனிமங்கள் வந்து தனிமங்களை பொறுத்தவரையில் அதன் தொகுதி ஆக்சிஜனேற்ற நிலையை விட இரண்டு குறைவான ஆக்சிஜனேற்ற நிலைகளையே அதிக நிலைப்புத்தன்மை கொண்டவைகளாக உள்ளன.
அதாவது இந்த தொகுதிகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய தொகுதி ஆக்சிஜன் நிலை, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த 13வது தொகுதி தனிமங்கள் பார்த்தீங்க அப்படின்னா +3ன்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் நிலை இருக்குது. ஆனால் இந்த ஆக்சிஜனேற்ற நிலையை கம்பேர் பண்ணும்போது இப்போ போரான், அலுமினியம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஆக்சிஜனேற்ற நிலையில வந்து நிலைப்புத்தன்மை கொண்டதாக பார்க்கப்படும். அது இதே வந்து கீழே வர வர இப்போ தேலியம்னு எடுத்துக்கும் போது தேலியம் வந்து பார்த்தீங்கன்னா +3 ஆக்சிஜனேற்ற நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அது நிலைப்புத்தன்மையில் இருக்கிறது இல்லை. அது வந்து எந்த இதில் நிலைப்புத்தன்மையாக இருக்குது அப்படின்னா +1ன்னு சொல்லக்கூடிய இந்த ஆக்சிஜனேற்ற நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னவா இருக்குது அப்படின்னா அது நிலைப்புத்தன்மை கொண்டவையாக பார்க்கப்படுது. அதாவது ஒரு கான்ஸ்டண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆக்சிஜனேற்ற நிலை வந்து குறைவு ஏற்படுகிறது. அப்போ குறையும் போது அது வந்து நிலைப்புத்தன்மை அதிகமானதாக பார்க்கப்படுகிறது. மேலும் இவைகள் அதன் தொகுதி ஆக்சிஜனேற்ற எண்ணை பெறுவதில் வழக்கமான நிலையை வந்து இது நிலை காணப்படுவதில்லை. 13ஆம் தொகுதி தனிமங்களை பொறுத்தவரையில் போரானிலிருந்து கனமான தனிமங்களை நோக்கி, அதாவது போரானிலிருந்து தாலியத்தை கனமான தனிமங்களை நோக்கி நாம் கீழே செல்லும் போது +3ன்னு சொல்லக்கூடிய இந்த ஆக்சிஜனேற்ற நிலைக்கு மாறாக +1 இப்போ தான் நம்ம பார்த்தோம். அதாவது தாலியம் வந்து பார்த்தீங்கன்னா +3 ஆக்சிஜனேற்ற நிலையில வந்து நிலைப்புத்தன்மை அற்றதாக பார்க்கப்படுகிறது. +1ன்னு சொல்லக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேற்ற நிலையில வந்து நிலைப்புத்தன்மை அதிகமான உடையதாக பார்க்கப்படுகிறது. நிலையை ஏற்கும் தன்மை அதிகரித்து கொண்டே செல்கிறது. இப்போ எடுத்துக்காட்டாக பார்க்கும்போது இப்போ அலுமினியம் வந்து ரெண்டு விதமான காம்பவுண்ட் எடுத்துக்கிறாங்க. அலுமினியம் ட்ரைகுளோரைடுன்னு சொல்லக்கூடிய ஒரு காம்பவுண்டும் ஒரு சேர்மமும், அலுமினியம் குளோரைடுன்னு சொல்லக்கூடிய ஒரு சேர்மமும் எடுத்துக்கிறாங்க. இந்த ரெண்டு சேர்மத்தை நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதில் வந்து இருக்கக்கூடிய இந்த அலுமினியத்தை வந்து நம்ம அயனியாக பிரித்தோம் அப்படின்னா Al+3 மாறிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா Al+1 மாறிடும். இப்போ இந்த நிலைப்புத்தன்மைன்னு பார்க்கும்போது இந்த அலுமினியம் +3ங்கிறது வந்து நிலைப்புத்தன்மை அதிகமானதாகவும், இந்த அலுமினியம் குளோரைடானது வந்து பார்த்தீங்கன்னா நிலைப்புத்தன்மை குறைவானதாக பார்க்கப்படுகிறது. இப்போ +3ன்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் இருந்து இது வந்து +3ன்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் இருக்குது, இது வந்து +1ன்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் இருக்குது. இப்போ இதை ரெண்டை கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அலுமினியம் 3+ தான் வந்து அதிகமான நிலைப்புத்தன்மை உடையதாக பார்க்கப்படுகிறது. இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு கீழ் இதே ஃபேமிலி தான், இதே குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேலியம் சொல்லக்கூடிய அந்த தனிமத்தை எடுத்து பார்க்கும்போது தேலியம் குளோரைடையும் தேலியம் 3 குளோரைடுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு சேர்மத்தை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறோம். அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தேலியம் +1ன்னு சொல்லக்கூடிய இந்த +1 ஆக்சிஜனேட்டரில் இருக்கக்கூடிய இந்த சேர்மமானது அதிகமான நிலைப்புத்தன்மை உடையதாகவும், இப்போ தேலியம் +3ன்னு சொல்லக்கூடிய இது இந்த சேர்மமானது வந்து நிலைப்புத்தன்மை குறைவானது. என்ன சொல்ல போனீங்கன்னா நிலைப்புத்தன்மை அற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த தன்மையில வந்து தான் இது காணப்படுகிறது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தேலியம் குளோரைடானது வந்து தேலியம் 1 குளோரைடாகவும் குளோரின் கேஸாகவும் மாற்றமடைகிறது. அப்போ வந்து இந்த தேலியம் ட்ரைகுளோரைடுன்னு சொல்லக்கூடிய இது வந்து நிலைப்புத்தன்மை அற்றதாக பார்க்கப்படுகிறது.
மேலும் இது தாலியம் 1 குளோரைடு மற்றும் குளோரின் வாயுவாக விகித அதை தான் நம்ம அந்த ஈக்குவேஷன் பார்த்தோம், விகித சிதைவடைகிறது. இப்போ தாலியத்தில் NS எலக்ட்ரான்கள் இழக்கப்படாமல் NP எலக்ட்ரான்கள் மட்டும் இழக்கப்படுவதால் உருவாகும் குறைந்தபட்ச ஆக்சிஜனேற்ற நிலையே அதிக நிலைப்புத்தன்மை கொண்டது என்பதை இது காட்டுகிறது. இப்போ நம்ம வந்து தாலியத்துக்கு உரிய எலக்ட்ரான் அமைப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இந்த இதுதான் வந்து தாலியத்தினுடைய எலக்ட்ரான் அமைப்பு. இப்போ இந்த லாஸ்ட் இருக்கக்கூடிய இந்த லாஸ்ட் செல் இதுதான், இந்த 6s2 and 6p1 சொல்லக்கூடியது. இப்போ இதே போல் வந்து இது எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க, ஒவ்வொரு செல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ சிக்ஸ்த் செல்லில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6s2 and 6p1 சொல்லக்கூடிய இந்த எலக்ட்ரான்ஸாக இருக்கும். இப்போ இந்த இதில் வரக்கூடிய இந்த ரெண்டு எலக்ட்ரான்கள் வந்து எந்த ஒரு பிணைப்புக்கும் உட்படாமல் ஒன்லி மட்டும் எதில் மட்டும் தான் பிணைப்பு ஏற்படுது அப்படின்னா, இந்த பி ஆர்பிட்டாலில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிட்டாலில் மட்டும்தான் அந்த பிணைப்பானது வந்து நடக்குது, அதாவது வினையானது நடக்கிறது. அப்போ வந்து இந்த எஸ் ஆர்பிட்டால் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிணைப்புக்கு உட்படாமல் மந்தத்தன்மையில் வந்து இருக்குது. இப்போ இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நிலைப்புத்தன்மை கொண்டதாக பார்க்கப்படுகிறது. அதாவது இடைநிலை தனிமங்களை தொடர்ந்து வரும் கனமான தனிமங்களில், இடைநிலை தனிமங்களை தொடர்ந்து வரும் கனமான தனிமங்களில் உள்ள வெளிக்கூட்டு எஸ் எலக்ட்ரான்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மந்தத்தன்மை கொண்டவைகளாக உள்ளன. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னட் அப்படின்றது பேரில், அதாவது எந்த ஒரு பிணைப்புக்கும் உட்படாமல் மந்தத்தன்மை கொண்டவைகளாக உள்ளன. மேலும் பிணைப்பில் பங்கெடுக்க இயல்பாக இது முனைவதில்லை. இது இந்த எஸ் எலக்ட்ரான்களை வந்து பிணைப்பில் எந்த ஒரு பிணைப்பிலையும் பங்கெடுக்க முனைவதில்லை. இந்த விளைவு மந்த இணை விளைவு என அறியப்படுகிறது. அப்போ இதில் எதில் தான் வந்து பிணைப்பில் உட்படும் அப்படின்னா ஒன்லி பி ஆர்பிட்டாலில் மட்டும்தான் பிணைப்புகளில் வந்து உட்படுத்தும். எஸ் ஆர்பிட்டாலில் எந்த ஒரு பிணைப்பையும் உட்படுத்தாது. எது இந்த கனமான தனிமங்களில். இதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தொகுதி தனிமமாக இருக்கட்டும், 15 மற்றும் 16ஆம் தொகுதிகளிலும் இதே விளைவு தான் காணப்படுகின்றது. உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.